கண்ணுட்டி எவ்வளவு?
12 ரூபா.
12 ரூபா. ஆ, நம்ம கண்ணுட்டி எவ்வளோண்ணே இது? இது எவ்வளோண்ணே கண்ணுட்டி? நம்ம கண்ணுட்டி?
இந்தா சின்னதே பிரித்து வைக்கலாம்.
ஆ, சின்னது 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 ரேட் எவ்வளோண்ணே?
8.5 சொன்னேன்.
இதுண்ணே? இந்த மாடுண்ணே வெள்ளண்ணே?
இல்லையா?
ஆ,
13 ரூபா சொன்னேன். 12.5 கொடுங்க.
எத்தனை மாதம் கண்ணுட்டிண்ணே?
இது ரெண்டு ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்கும்.
ஒரு 1.5 வருஷம். சின்னது
சின்ன ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கும்.
ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கும். நான் ரிப்போர்ட்டர் தானே. அண்ணே, நம்ம கண்ணுட்டி எவ்வளோண்ணே?
19 ரூபா.
19 ரூபா. எத்தனை வருஷத்துக்கு கண்ணுட்டிண்ணே?
இது 4 வருஷத்துக்கு கண்ணுட்டி, 4 வருஷத்துக்கு கண்ணுட்டி.
4 வருஷத்துக்கு கண்ணுட்டி 19 ரூபா. தம்பி, நம்ம மாடு கண்ணுட்டி எவ்வளோதுப்பா?
மாடு கண்ணுக்குட்டி 10 ரூபாண்ணே.
10 ரூபா. எத்தனை வருஷம் கண்ணுக்குட்டி?
இது வந்து 8 மாதத்துக்கு கண்ணுக்குட்டிண்ணே.
8 மாதம் கண்ணுக்குட்டி. ஆ, கண்ணுக்குட்டி ஒன்றும் இல்லை, வண்டி எடுக்கிறோண்ணே. அது 16ஆண்ணே?
ஆ, 16.
அண்ணே, இது எவ்வளோண்ணே கண்ணுக்குட்டி?
15 ரூபா கொடுங்கண்ணே.
அதுண்ணே?
17 ரூபா கொடுங்கண்ணே.
நான் யூடியூப்பில் தான் பேட்டி எடுக்கிறேண்ணே.
அதை எடுக்க வேண்டாம். வாங்குற மாட்டை பாருங்க, பேச முடியாது.
அண்ணே, இது எவ்வளோண்ணே? இது 17 ரூபா. இது 15 ரூபா. அம்மா, எவ்வளோக்குமா வாங்கியிருக்கீங்க? அம்மா, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? ஓகேண்ணே.
வா வந்து கேளு. என்னன்னு
அண்ணே, நம்ம மறுபடியும் எவ்வளோண்ணே?
கண்ணுக்குட்டி 5.5.
5.5. நம்ம மறுபடியும் எவ்வளோண்ணே? ஃபோட்டோ எடுக்கிறேண்ணே.
ஆ பாருப்பா.
நம்மளது எவ்வளோண்ணே?
ஆ 13 ரூபா கூட.
எவ்வளோண்ணே அது? இதுண்ணே?
இது 7 ரூபா.
ஓகேண்ணே. ஐயா, நம்மளது எவ்வளோ ஐயா?
ஆ இது
ரேட் எவ்வளோ ஐயா அது? கண்ணுட்டி ரேட் எவ்வளவு?
வாங்கி நிற்க.
ரேட்டு மட்டும் சொல்லுங்களேன். ரேட்டு மட்டும் சொல்லுங்களேன்.
ஆ
ரேட்டு மட்டும் சொல்லுங்களேன்.
ரேட்டா?
ஆ,
இது நாங்கள் இப்போ வாங்கி நிற்கிது. 8 ரூபாய்க்கு கேட்டு.
8 ரூபா.
நான் கண்ணு தஞ்சை தெரியும், ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ ஆ.
ஞாபகம் இல்லை, நான் 1000 பேர் பார்க்குறேன்.
நான் பேட்டி எடுக்கிறேண்ணே. ரேட்டு எவ்வளோண்ணே?
15 ரூபா சொன்னேன்.
15 ரூபா.
அது எவ்வளோண்ணே? அண்ணே அது எவ்வளோண்ணே சொல்கிறாங்க சார்? நம்ம கண்ணுக்குட்டி எவ்வளோ சார் இது? நம்ம கண்ணுக்குட்டி எவ்வளோ சார்?
எது வேணும் சார்? இதா வாங்க, இது 9 ரூபா சார்.
9 ரூபா. இது
9 ரூபா சார்.
ரேட் எவ்வளோண்ணே? 9 ரூபா.